கொல்கத்தா மருத்துவமனையில் பெண் டாக்டர் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பாதுகாப்பு கேட்டு நாடு முழுவதும் டாக்டர்கள் போராடி வருகின்றனர். இதனால் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொல்கத்தா சம்பவத்தால் ஏற்பட்ட பரபரப்பு அடங்குவதற்குள் மும்பை மருத்துவமனையில் ஒரு பெண் டாக்டர் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை சியானில் உள்ள லோகமான்ய திலகர் அரசு மருத்துவமனையில் நேற்றிரவு முப்பத்து மூன்று வயது மதிக்கத்தக்க பெண் டாக்டர் பணியில் இருந்தார். அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ஒருவர் முகத்தில் காயத்துடன் மருத்துவமனைக்கு வந்தார். அவருடன் ஐந்தாறு உறவினர்களும் வந்தனர். அனைவருமே குடிபோதையில் இருந்தனர். பெண் டாக்டர் சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தார். எப்படி காயம் ஏற்பட்டது என டாக்டர் கேட்டதற்கும் அவர்கள் சரிவர பதில் சொல்லவில்லை. மாறாக சீக்கிரமாக சிகிச்சை அளிக்கும்படி டாக்டரை மிரட்டியுள்ளனர். ஆபாசமாக திட்டி ஒழுங்கீனமாக நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர்களது செயலை டாக்டர் கண்டித்தார். போலீசுக்கு போன் செய்ய முயன்றார். உடனே போதையில் இருந்த நோயாளியும் அவரது உறவினர்களும் ஆத்திரமடைந்து டாக்டரை சரமாரியாக கைகளால் தாக்கி தள்ளிவிட்டு தப்பியோடினர். சம்பவம் நடந்த நேரம் அதிகாலை நான்கு மணி என்பதால் மருத்துவமனையில் ஆள் நடமாட்டம் இல்லை, போதுமான செக்யூரிட்டிகளும் இல்லை. இதனால் ஈஸியாக ஆசாமிகள் தப்பிச் சென்றுவிட்டனர். காயத்துக்கு சிகிச்சை பெற்ற பெண் டாக்டர் சியான் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்தார். அவருடன் டாக்டர்கள் சங்க நிர்வாகிகளும் சென்றனர். டாக்டர்கள் மிக மோசமான பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதை கொல்கத்தா, மும்பை சம்பவங்கள் காட்டுகின்றன. பணியில் இருக்கும் டாக்டர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் போராட்டம் நடத்துவது பற்றி டாக்டர்கள் சங்கங்கள் கூடி முடிவெடுக்கும் என மும்பை டாக்டர்கள் சங்க நிர்வாகி அக்ஷய் மோரா சொன்னார். போலீஸ் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் டாக்டரை தாக்கியவர்கள் குடி போதையில் சண்டை போட்டுள்ளனர். அதில் ஒரு இளைஞருக்கு முகத்தில் இரத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அதற்கு சிகிச்சை பெற வந்தபோதுதான் பெண் டாக்டரை தாக்கியுள்ளனர் என விசாரணையில் தெரியவந்தது. சிசிடிவி வீடியோ அடிப்படையில் ஆசாமிகளை போலீசார் தேடி வருகின்றனர்.